உங்கள்கிட்ட தான் நான் வரேன் திரு நாகராஜ். கருத்து கணிப்புகளை தாண்டி இப்போ தொடக்கம் நாங்கள் கணிப்புகளை தான் தொடங்கணும். நீங்க வர்றதுக்கு முன்னாடி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேசிய அளவிலையும் எண்ணிக்கைகள் இப்போ குறைய தொடங்கி இருக்கு அப்படின்னு திரு பீட்டர் அல்போன்ஸ் சொல்றாங்க.
ஓகே,
2-3 கணிப்புகளை சொல்லி இப்போ 400ங்கிறதெல்லாம் இல்லை, இப்போ அதெல்லாம் சரிய தொடங்கி இருக்குன்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இங்கே வந்து இன்னமும் அதிமுகவை பிஜேபியும் விமர்சிக்கிறது இல்லை, பிஜேபியை திரு மோடியை அதிமுக விமர்சிக்கிறது இல்லை, ரெண்டு பேருமே இன்னும் அந்த ஒரு புரிதலோட தான் இருக்காங்கன்ற விமர்சனமும் வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க திரு நாகராஜ்?
இல்லைங்க, முதல்ல கொஞ்சம் சற்று நேரமான்மைக்கு மன்னிக்கணும். அதாவது இப்ப என்னன்னா 273 அப்படிங்கிற எண்ணிக்கையை எல்லாரும் மறந்துட்டு 400 கீழே 390 380ன்னு பிஜேபி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ட்ரெண்ட் எப்படிங்கிறது தானே, அப்போ ட்ரெண்டா டவுனா ட்ரெண்டாங்கிறது தானே.
உண்மை யதார்த்தம் என்னன்னா இன்னைக்கு 400 என்பது ஏறக்குறைய நாங்க 400 சொல்றோம், அவங்க 390 380ங்கிறாங்க. பட் 273 மறந்துட்டாங்க. அதாவது ஒரு விஷயம் சொல்றேங்க, நாங்க வந்து இன்னைக்கு you are in very positive side. இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பாஜகவை வீழ்த்தலாம் என்று கூட யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அளவிற்கு இன்னைக்கு வரவேற்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு எல்லா இடங்களிலும் நிறைந்து இருக்கிறது. குறிப்பா திராவிட கட்சியினுடைய அந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியின் மூலமாக குறிப்பாக பட்டியலின மக்களை பிரித்து வைத்தார்கள், பெரும்பான்மை சமுதாயத்தை பிரித்து வைத்தார்கள், சிறுபான்மை சமுதாயத்தை பிரித்து வைத்தார்கள். இன்னைக்கு மக்கள் எல்லாம் உண்மையை புரிந்து கொண்டு எல்லாரும் ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நான் களத்துல பாக்குறேன். நான் கோயம்புத்தூருடைய தேர்தல் பொறுப்பாளராக பணியில் இருக்கிறேன். பல இடங்களுக்கு பிரச்சாரங்கள் போறேன், பல நிகழ்ச்சி. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் படுகார் சமுதாய மக்கள் ஒரு 1000 பேர் கூடியிருக்கிற நிகழ்ச்சியில தான் நான் பேசிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு எல்லா சமுதாயமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த நல்ல ஆட்சி. நீங்க இன்னைக்கு இந்த இது தேர்தல் வாக்குறுதியை பாருங்க. 1969 கருணாநிதி அவர்கள் என்ன வாக்குறுதியை திமுக கொடுத்தாரோ அதே வாக்குறுதியை ஸ்டாலின் கொடுத்திருக்கார். அதே வாக்குறுதியை தொடர்ந்து அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி அல்ல. 2014 கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம். 2019 கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம். அடுத்து தொலைநோக்கு பார்வையோடு இந்த இந்தியாவை வலிமையான ஒரு இந்தியாவாக முன்னிறுத்துவதற்கு என்ன செய்யணும், ஏழைகளை எப்படி காப்பாற்ற வேண்டும், விவசாயிகளை எப்படி காப்பாற்ற வேண்டும், பெண்களை எப்படி வலிமைப்படுத்த வேண்டும், இளைஞர்களை எப்படி வலிமைப்படுத்த வேண்டும் என்று அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்க போக ஆரம்பிச்சிட்டோம். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த திமுக போன்ற கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள்லாம் இன்னும் அதே காலத்துல
2014ல இருந்து 24 வரைக்கும் 10 ஆண்டு கால ஆட்சியில குடிநீர் வழங்கிட்டோம், வீடுகள் வழங்கிட்டோம்னு சொல்லிட்டு இப்ப 3 கோடி ஏழைகளுக்கு வீடுகள் கட்டி தருவோன்ற உத்தரவாதம் பிஜேபி அறிக்கையில் இருக்கு. உங்களுக்கு நினைவூட்டுறேன். அது அப்ப இந்த 10 ஆண்டுகளோட தொடர்ச்சியா இல்லைன்னா அது புதிதாக சொல்ல வேண்டியதா இருக்கா?
4 கோடி வீடுகளை கட்டி கொடுத்துட்டு இல்ல, அதான் சொல்றேன், 4 கோடி ஏழைகளுக்கு வீடுகளை கட்டி கொடுத்து விட்டு அடுத்த கட்டமாக 3 கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டி தரோம். இங்க மட்டும் கட்டி தரல, இலங்கை தமிழர்களுக்கு கட்டி கொடுத்திருக்கிறோம். இலங்கை தமிழர்களுக்கு 50,000க்கு மேற்பட்ட வீடுகளை கட்டி கொடுத்திருக்கோம். அது மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான்ல இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்திருக்கிறோம். அங்க வந்து கல்வியை வளர்ப்பதற்கு லைப்ரரிகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். உலக நாடுகள்ல ஏறக்குறைய 20 நாடுகள் போற்றுகின்ற பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்தியாவுடைய வளர்ச்சியை நோக்கி விக்சித் பாரத் தொலைநோக்கு பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் காங்கிரஸ் இன்னும் 1969, 1950, 1947 அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் 1969 கருணாநிதி அவர்கள் என்ன பேசினார்களோ சமூக நீதி, 35 ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறார்கள்.
அது ஒரு
என்ன செய்தார்கள் சமூக நீதிக்கு? நான் தான் கேட்கிறேன்.
சார், இப்ப இந்துத்துவால இருந்து மாறிட்டீங்களா நீங்க?
இன்னைக்கு சொல்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு. ஐயா, இதை விட கொடுமை வேற இருக்க முடியுமா?
இல்ல இல்ல, இந்துத்துவத்தை பற்றி பேசல நாங்க அப்படின்னு நான் சொல்ல போறீங்க.
ஸ்டாலின் தான் வரார். இல்ல
அது ஒரு ஐடியாலஜி தானே சார். சமூக நீதி ஒரு கொள்கை என்றால் நீங்க சொல்லக்கூடிய இந்துத்துவங்கிற கொள்கையை விட்டுட்டீங்களா என்ன? கடந்த ஆண்டுகள்ல இருந்து நாங்க தொடர்ச்சியா வேற மாத்திட்டோம் அப்படின்னு சொல்ல போறீங்க. கொள்கை எப்போ ஒண்ணுதானே?
சார், இந்துத்துவ கொள்கையை சொன்னோம் மிஸ்டர் கார்த்தி செல்வன். நாங்க இந்துத்துவ கொள்கையில அடிப்படையில் இருக்கிறோம். எங்களுடைய கட்சியின் கொள்கை எது? ராமர் கோயிலை கட்டுவோம் என்று சொன்னோம். ராமர் கோயிலையும் கட்டினோம். இஸ்லாமியர்களுக்கு மசூதி கட்டுவதற்கு இடத்தையும் கொடுத்தோம். இதுதான் எங்களோட கொள்கை. நாங்க பிரிச்சு பார்க்கலையே.
அது கோர்ட் உத்தரவு
இத்தனை ஆண்டு காலம், ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் ராமர் கோயிலுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்ததா?
சார். அதான் சார், அந்த மசூதி கட்டியதோ கோர்ட் உத்தரவு, எலக்டோரல் பாண்ட்ஸோட டீடைல்ஸ் கொடுத்ததோ கோர்ட் உத்தரவு.
தீர்வு கொடுக்கல. நம்முடைய பாஜக தீர்வு கொடுத்திருக்கிறது. ஆர்டிகல் 370 நேரு கை வைக்க தயங்கினார்.
இல்ல, கோர்ட் உத்தரவுகளாக நடக்கிறத நம்ம கிளைம் பண்ண முடியுமா?
பாருங்க, கோர்ட் உத்தரவை முழுமையாக பின்பற்றோம். ஒரு சட்டம் எலக்டோரல் பாண்டுங்கிறது சட்டத்தின்படி பணம் வாங்கப்பட்டது. திமுக வாங்கினாங்க, காங்கிரஸ் வாங்கினாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கினாங்க. திமுக குறைவா வாங்கியிருக்காங்களா? ஒரு இந்திய தேசத்தை ஆளக்கூடிய கட்சி 6000 கோடி வாங்கியிருக்குன்னா, ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சி 600 கோடி வாங்கி இருக்குது.
8000 கோடி
அதுவும் யாரிடம் வாங்கி இருக்கிறது? சூதாட்டம் செய்வோரிடம் வாங்கி இருக்கிறது, கடத்தல் மனிடம் வாங்கி இருக்கிறது. பாஜக அப்படி
நீங்க
டெரரிஸ்ட் கிட்ட வாங்குனீங்களே சார்,
அல்ல, நேர்மையாக தொழில் புரிவோரிடம், தொழில் அதிபரிடமிருந்து வாங்கி இருக்கிறது. நான் தான் சொல்ல வரேன்.
டெரரிஸ்ட் கிட்ட வாங்குனீங்களே.
அவங்க வாங்கின எல்லார்ட்டையும் நீங்களும் வாங்கியிருக்கீங்கன்றதா சொல்றாங்க.
அதாவதுங்க, நீங்க கத்தி நக்கூர்மையா இருந்தா கூட அந்த கத்தியை நீங்க ஆபரேஷன் செய்யவும் பயன்படுத்தலாம், கொலை செய்யவும் பயன்படுத்தலாம்.
ஓகே சரி.
ஆனால் பாஜக சட்டத்தை முறையாக மக்களுக்கு நல்ல ஆபரேஷன் செய்ய பயன்படுத்துகிறது.
ஆனா அந்த கத்தியே தப்புன்னு கோர்ட் சொல்லுது, அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லுது. ஓகே
திமுக காங்கிரஸ் அதை
ஓகே, இல்ல இல்ல, அந்த கத்தியே தப்புங்குது. கத்தியை எப்படி பயன்படுத்தணும் ரெண்டாவது.
நான் சொல்றேன், உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு அது அடுத்து விவாத பொருள்.
ஓகே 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 ரைட், சரி, ம் சரி
இல்ல, திரும்ப சொல்ற ஒரு விஷயம், ஒரு ஜனநாயகம் என்பது சில இடங்கள்ல ஒரு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னால் அதை நீங்க எலக்ட்ரல் பாண்ட சொல்லலாம்.
சரி,
ஏன் சொல்றேன்னா, கருப்பு பணம் முழுமையாக தடுக்கப்பட்டது.
இல்ல பேசுவோம் நம்ம.
அந்த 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 தேர்தல் நிதி என்பது முழுமையாக வெள்ளையாக வந்தது.
இல்ல, அதை நீதிமன்றம் அப்படி பார்க்கலையே, உச்ச நீதிமன்றம் அப்படி பார்க்கலையே.
அதை இப்பொழுது உச்சநீதிமன்றம் மறுத்திருக்கிறது. ஒரு வகையில் பார்த்தா கருப்பு பணத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறது இந்த சட்டம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே சமயம் அது தவறு என்று சொல்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்கிறோம் நாங்க.
சரி ரைட், நான் வர முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
ஆனால் நாங்க வாங்கியதாகட்டும், வாங்கியதாகட்டும், திமுக யாரிடமிருந்து வாங்கி இருக்கிறது?
நான் வர இந்திரகுமாரும் உங்களை மாதிரி இன்னும் பேசவே இல்லை. ரைட், கேட்கலாம்.
இல்ல இன்னொன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இல்ல கார்த்திக் ஒரே நிமிஷம், கார்த்திக் ஒரே நிமிஷம் வாய்ப்பு கொடுங்க.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க நாங்க இங்க திமுக நம்முடைய மத்திய அரசு கொடுத்த திட்டங்கள்ல பல திட்டங்களை திமுக நிராகரித்து விட்டது.
சொல்லுங்க சார், என்ன திட்டம்னு சொல்லுங்க சார், என்ன திட்டம்னு பாயிண்ட் பண்ண சொல்லுங்க சார்.
நீங்க ஆர்டிகல் 370 ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டாங்க, தேசிய மசோதா இல்ல முடிச்சிடுறேன், தேசிய பனை பாதுகாப்பு மசோதா ஏத்துக்கல, நீட் ஏத்துக்கல.
முடியாது சார், ஏத்துக்க முடியாது.
ஆனா எலக்ட்ரோல் பாண்ட் மட்டும் ஏன் ஏத்துக்கிட்டாங்க?
நீட்டையும் தேசிய கல்விக் கொள்கையும் எதிர்ப்போம்.
ஏன் ஏத்துக்கிட்டாங்க? வருமானம் வருகிறது அவர்களுக்கு, அதனால அவங்க கட்சி பலன் பெறுகிறது. அது மட்டும் இல்ல, PM Sri நிதி இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வருமானம் வருகிறது, 13,000 கோடி வருமானம் வருதுன்னு மத்திய அரசு திட்டங்கள் ஏத்துக்கிட்டாங்க.
யாருக்கு வருது அந்த வருமானம்?
ஆக இவங்க நோக்கம் எல்லாம் பணம் வருகிறதா, முறைகேடு செய்ய முடியுமா, சம்பாதிக்க முடியுமா என்று திட்டமிட்டு வருகின்ற அந்த நிதியை மட்டும் ஏற்றுக்கொள்வது, அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வது.
யாருக்கு வருதுன்றீங்க? சரி சரி, ரைட், சரி, பேசலாம் பேசலாம். ரைட், அதுக்கான பதிலை நான் கேட்டு வாங்குறேன். ரைட்
ஆனால் மக்களுக்கு நன்மை பயக்கின்ற திட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ரைட், பேசலாம் பேசலாம் சார். திரு இந்திரகுமார், இல்லை நான் வரேன் சார், அவர்கிட்ட இன்னும் முதல் கட்ட கருத்தை கேட்கல. இந்திரகுமார், இந்த விவாதத்தினுடைய தொடர்ச்சியாக கூட நீங்கள் எடுத்துட்டு போகலாம். கருத்து கணிப்புகள் அது ஒரு பக்கம் இருக்கு.
இல்லை, இப்போ பல்வேறு விஷயங்கள் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்றத குறித்து பேசும்போது 4 கோடி பேருக்கு வீடு கொடுத்து விட்டோம், அதற்கு அடுத்து 3 கோடி பேருக்கு யார் அப்போ வீட்டு காசுல வீடு கட்டி கொடுத்தாங்களாம்? மாநில அரசுடைய பங்குத்தொகை தான் அதில் அதிகமாக இருக்கிறது. 60% நிதியை மாநில அரசு தந்து வீடு கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது.
எப்படி போதும்?
தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் என்கின்ற பெயரால கிராமப்புறங்களில் 100% மாநில அரசு நிதியோடு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யாருடைய பேருக்கு யார் ஸ்டிக்கர் அடிப்பது அப்படின்றது. ரெண்டாவது, இந்த CSDS Lokniti வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில 3 காரணங்கள் இந்தியாவில் மக்கள் மோடியின் மீது நம்பிக்கையை இழந்து கொண்டிருப்பது அல்லது பாஜகவின் மீது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பது அப்படின்னா 3 விஷயங்கள். ஒன்று அன்எம்ப்ளாய்மெண்ட், ரெண்டாவது பிரைஸ் ரைஸ், மூணாவது ஃபாலிங் இன்கம். எந்த அரசாக இருந்தாலும் நாளுக்கு நாள் அதன் மீதான அதிருப்தி என்பது அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு அரசாங்கத்தினுடைய லட்சணம் என்ன? அது மக்களினுடைய குரலுக்கு செவிசாய்த்து அதனை சரி செய்து கொடுப்பது அப்படின்றது தான். இப்போ மோடி அரசு இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் குறித்து என்ன நிலைப்பாடை எடுத்திருக்கிறது அப்படின்னு மோடி கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை, அது பிஜேபி கொடுத்த தேர்தல் அறிக்கையா நான் பார்க்கல, மோடின்ற நபர் கொடுத்த தேர்தல் அறிக்கை மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பக்கத்துக்கு பக்கம் மோடிக்கு கேரண்டி, மோடிக்கு கேரண்டி அப்படின்றாங்க. அப்ப கேபினெட் மினிஸ்டர்ஸ் எல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க, எதற்காக மற்ற துறைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எல்லாமே மோடிக்கு கேரண்டி.
பிரதமர் வேட்பாளர் அவர், அவரை மையப்படுத்திங்கிறாங்க.
ஓ, வெல் அண்ட் குட். அந்த பிரதமர் வேட்பாளர் என்ன, அப்ப எல்லா பழியையும் அவர் ஒரு ஆள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இதற்கு நிதின் கட்கரி காரணம், இதற்கு நிர்மலா சீதாராமன் காரணம், இதற்கு அந்த துறை காரணம், இதற்கு மாநில அரசு காரணம் என்று சொல்லக்கூடாது. மொத்த பொறுப்பையும் மோடி ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்தா மட்டும்தான் மோடி வந்து என்னுடைய கேரண்டி அப்படின்னு பேசணும். மோடி என்னுடைய கேரண்டி அப்படின்னு போன தடவை என்ன சொன்னார்? 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு. அப்ப இந்த தேர்தல் அறிக்கையில் என்ன வந்திருக்கணும்? 2 கோடி பேருக்கு எந்தெந்த துறையில எந்தெந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டது வந்திருக்கணுமா இல்லையா? சாதனைகளை சொல்லுகிறேன் அப்படின்னு 13 பக்கம், அதாவது இவங்களுடைய சங்கல்ப பத்திரத்து உட்பட 13 பக்கத்துக்கு சாதனைகள் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா எந்த சாதனையும் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா 2 கோடி பேர் எங்க வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு எதுலையுமே இல்லை. ரெண்டாவது, சமீபத்தில் ILO, இந்திய இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் மற்றும் இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹியூமன் டெவலப்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை வெளியிட்டவர் யாரும் அல்ல, சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் ஆனந்த் நாகேஸ்வரன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
நாகேஸ்வரராவ்.
அவர் அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் இன் யங் உமன் இது எனார்மஸா மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆமா.
இளம் பெண்கள் மத்தியில வேலை வாய்ப்பு இன்மை என்பது எக்குத்தப்பாய் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதுன்னு இவர் மொத பேரா நாரி சக்தின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. நாரி சக்தியில பெண்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்றோ அல்லது எவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்தேன் என்றோ ஏதாவது குறிப்பிட்டிருக்கிறாரா? இல்ல. இவங்களுடைய நோக்கம் என்பது பெண்கள் வீட்டுக்குள் இருக்க வேண்டும், பெண்கள் பூட்டப்பட்டிருக்க வேண்டும், இவ்வளவுதான் இவர்களுடைய நோக்கமே தவிர பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது பற்றி இவர்களுக்கு நோக்கமே அல்ல.
பெண்களுக்கான இடஒதுக்கீட்டையே அவங்க தான் கொண்டு வர 33% இடஒதுக்கீட்டை அப்படின்றாரு.
எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க? நான் என்ன கேட்கிறேன் சார், போன தடவை பார்லிமெண்ட்ல லா போட்டாங்க. லா போட்டவங்க இம்மீடியட் நெக்ஸ்ட் டேல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கணுமே, ஏன் பண்ண முடியல? கேட்டா அடுத்த தடவை நாங்க மறுபடியும் சென்சஸ் எடுக்க போறோம்னு சொல்றாங்க. அதுவும் டீலிமிட்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுக்க போற சென்சஸ்ன்னு சொல்றாங்க. இவ்வளவு முடியறதுக்கு 2036 அல்லது 2047 ஆகும்னா அவ்வளவு காலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கணுமா? நான் என்ன கேட்கிறேன், 33% இடஒதுக்கீடு என்பது ஏற்கனவே எடுக்கப்பட்ட சென்சஸின் அடிப்படையில் கேட்கப்பட்ட கோரிக்கை தான்.
ஓகே,
எடுக்கப்பட்ட சென்சஸின் அடிப்படையில் கொடுப்பதற்கு என்ன தடை இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. அப்போ அந்த தடையை வந்து இவர்கள் வந்து மாற்றி அமைத்திருக்க வேண்டும். 10 ஆண்டுகள்ல மாற்றி அமைக்கல. அடுத்ததாக யூத், இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் அப்படின்றதுதான். இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் சொல்றதன்படி கிட்டத்தட்ட 83% படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள், நல்ல வேலை வாய்ப்பு இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
சரி, ஓகே
கூடுதலாக ரொம்ப ரொம்ப கணிசமான ஒரு டிஜிட்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும்தான் ரெகுலர் ஒர்க்கர்ஸ் லாங் டேர்ம் கான்ட்ராக்ட்ல இருக்கிறாங்க, மற்ற எல்லாருமே ஷார்ட் டேர்ம் கான்ட்ராக்ட்ல மாறி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஓகே,
இதையெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு மோடிக்கு கேரண்டியில எவ்வளவு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும்னா எதுவுமே இல்லை. கூடுதலா இன்னும் ஒன்னு சொல்லிடுறேன், ஏன்னா இவர் அடுத்து சொல்லுவாரு நான் இவ்வளவு வேலை வாய்ப்பை கொடுக்க போறேன்னு. இவங்களுடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் சொல்றாரு, வேலை வாய்ப்பு இன்மை தொடர்பாக எங்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, வேலை வாய்ப்பு என்பது தனியார் வசம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ எதற்காக எம்ப்ளாய்மெண்ட்டை பத்தி 10 வருஷத்துக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தார் வாய்கிலேயே?
சரி, வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னாரு.
மோடிக்கு கேரண்டி என்பது மோடிக்கு பட்டை நாமமாக மாறி இருக்கிறது.
ஓகே, நான் பேசலாம்.